அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு வாழைச்சேனை பேத்தாழை என்ற கிராமத்தில் ஒரு மாவீரருடைய பெற்றோர் தனிமையிலே அஹ், குடிசை வீட்டிலே வசித்து கொண்டிருக்கிறார். அஹ், அவரை நான் ஒரு வீ- வீடியோ பதிவு செய்கிறதுக்காக வந்திருக்கின்றேன். அதை நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம். இதுதான் அவருடைய வீடு, அவருடைய வளவு. இந்த இருக்கிறார் அவர். இவர் முதல்ல தனிமையிலிருந்து ஏதோ சமைச்சு சாப்பிடக்கூடிய நிலையில் இருந்தவர். இப்போது பிரஷர் நோயினால் பாதிக்கப்பட்டு அஹ், கதைக்க முடியாத சூழல், அஹ், சமைத்து சாப்பிடக்கூடிய சூழலும் இல்லை. காரணம் என்னென்றால் அஹ், நோயினால் அஹ், ப- பீடிக்கப்பட்டிருக்கின்றார். ஆகையினால் இந்த புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற எங்களுடைய உறவுகள் அஹ், இவர் ஒரு மாவீரருடைய பெற்றோரின் அடிப்படையாக கொண்டு அஹ், இவருக்கு ஏதாவது நாங்கள் உதவி செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கோடு இந்த பதிவினை பதிவு செய்கின்றேன். அஹ், நீங்களும் அஹ், இவருக்கு மாதாந்த கொடுப்பனவாக இருந்தாலும் சரி, எ- எந்த வகையிலேயாவது நீங்கள் உதவி செய்ய முன்வர வேண்டும் என்று நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். அஹ், அவருடைய வீடு இதுதான். அஹ், இதை பார்த்தா விளங்கும் அஹ், உங்களுக்கு எல்லோருக்கும். இந்த அஹ், வீட்டிலே மலசல கூட வசதிகளோ அஹ், குடிநீர் வசதிகளோ காணப்படவில்லை. ஆகையினால்தான் அஹ், நாங்கள் தொடர்ந்தும் இதை அஹ், பார்த்து கொண்டிருக்க முடியாது என்ற அடிப்படையிலே இந்த பதிவினை பதிவு செய்கிறேன். அஹ், அவரை நீங்கள் பார்க்கலாம். அஹ், அவருக்கு நீங்கள் நேரடியாக உதவி செய்ய விரும்பினாலும் நேரடியாக செய்யலாம், அல்லது எங்களோடு தொடர்பு கொண்டும் நீங்கள் செய்ய விரும்பினால் செய்யலாம். அஹ், சகல அஹ், தகவல்களையும் நாங்கள் அவருக்கு அஹ், அவருடைய தகவலை உங்களுக்கு நாங்கள் தர முடியும் என்பதனை அஹ், புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற எங்களுடைய உறவுகளுக்கு இந்த பதிவை நான் பதிவு செய்கிறேன். நன்றி.